தினந்தோறும் நூறுக்கு மேற்பட்டவங்க தெளிவா வேலை வாய்ப்பு வாங்கிட்டு இருக்காங்க ஐநூறுக்கு மேற்பட்டவங்க நம்மளோட மொபைல் ஆப்ல வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க நீங்களும் தேடுங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிபிஎஸ்ல இலவசமா எதிர்பார்க்குற மாதிரியே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம் வாங்க இன்னைக்கு இருக்கிற வேலை வாய்ப்புல டீட்டெயில நம்ம பார்ப்போம் முதல் வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரூ மேன் ஃபேஷன் இந்த நிறுவனம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ திருப்பூரில் இருக்குது திருப்பூர் பாண்டி நகர் அந்த பக்கம் பெருமாநல்லூர் கிட்ட நியூ திருப்பூரில் ட்ரூ மேன் ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் கேட்கிறாங்க முப்பத்தி நாலாயிரம் வரைக்கு சம்பளம் கொடுப்பாங்க நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும் ட்ரூ மேன் ஃபேஷன்ல நீங்க மெர்ச்சன்டைசரா ஜாயின் பண்ணிடலாம் அடுத்த நிறுவனம் நிறைய டெலிவரி பாய்ஸ் இருப்பீங்க ஆக்டிவ் கோடு சொல்யூஷன் டெலிவரி பாய்ஸ் திருமுருகம் பூண்டி நீங்க தமிழ்நாடு முழுவதும் இருந்தாலும் சரி திருப்பூர்ல இந்த வேலை வாய்ப்புக்கு தங்குற இடம் கொடுக்குறாங்க தங்கி நீங்க ஒர்க் பண்ணிக்கலாம் சம்பளம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க அடுத்த நிறுவனம் பாத்தீங்கன்னா அதே நிறுவனத்துல ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு இதுக்கும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு அடுத்து சேல்ஸ்மேன் வேலை ஒரு சில பேரு நல்ல சம்பளத்துல எனக்கு சேல்ஸ்மேன் வேலை வேணுங்க தங்கரடத்தோட ரூம் ஃபுட்டு அவைலபிளா இருக்குது லிமிடெட் கரையில் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அடுத்த நிறுவனம் நிறைய பேர் ஹஸ்பண்ட் அண்ட் எங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வேணும் கேட்டிருந்தீங்க இதோ முத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு சந்திராபுரம் பதினாறாயிரம் ரூபா சம்பளம் அடுத்து பாருங்க ஏ விசண்டை காந்தி நகர் பகுதி முப்பத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம் அடுத்து சதா சிவம் ஹோம் சமையல் வேலைக்கு பதினாறாயிரம் ரூபா சம்பளம் தங்கிற இடத்தோட இருக்கு சென்னியப்பா ஃபீமேல் சின்ன சமையல் ஸ்கூல்கிட்ட பதினெட்டாயிரம் சம்பளம் ஹரி கிருஷ்ணா மெஸ் ஹெல்பர் அவனாசி ரோடு பதினேழாயிரம் சம்பளம் பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் மேனேஜர் ஐம்பத்தி நாலாயிரம் மெர்சன்டை சம்பளம் நம்ம அத்தனையுமே உங்களுக்கு அருகில் உள்ள வேலை வாய்ப்பு தான் இதுல அண்ணா காலனின்னு சொல்றோம் அது அங்கே ரோட்ல அங்கே ரோட்ல இருக்கிறவங்களுக்குல இது ரொம்ப பக்கம் சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க பிரிட்ஜுவே டெக்ஸ்டைல் அடுத்த பாருங்க ஸ்ரீ மகா அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு திருகண்ட இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் இருக்கு எம்எஸ் நேர் பகுதி இடத்தோட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் மேல் இருக்கு திருமுருகம்பூண்டி இருபதாயிரம் சம்பளம் கிரீன் ரிச் எக்ஸ்போர்ட் அக்கவுண்டன்ட் ஃபீமேல் இருக்கு ஏபிடி ரோடு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் வேலன் பிரிக்ஸ் சமையல் வேலைக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம் இப்போ நம்ம சொன்ன வேலை வாய்ப்பு எல்லாமே தங்கர் இடத்தோடு இருக்கிற சற்று முன் வந்த உடனடி வேலை வாய்ப்பு தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான் கால் பண்ணோம்னா கம்பெனி நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க அதான் இதில் இருக்கிற விஷயமே அது மட்டும் இல்லாமல் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் அந்த கம்பெனிலே பேசி உங்களுக்காக வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வரைக்கும் சப்போர்ட் பண்ண போகிறாங்க மெயினாக இந்த சேவையை நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்காக நம்ம கொடுத்துட்டு இல்லை கடந்த பதினாறு வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யோகமாக இருக்கிற நிறுவனம் ஜிவிஎஸ் ஜாப்ஸ் தினமும் நூறு பேத்துக்கு மேலே தெளிவாக வேலை வாய்ப்பு வாங்கிட்டு இருக்காங்க ஐநூறு பேர்த்துக்கு மேலே பாத்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப் பாத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க எதிர்பார்க்குற வேலை எதிர்பார்க்குற ஏரியாவில் வாங்கி தர்றதுக்காக ஜிவிஎஸ்சில் ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க நீங்கள் எதிர்பார்க்குற வேலை எதிர்பார்க்குற ஏரியாவில் இரண்டே நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்னும் நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணாமல் இருந்தால் டவுன்லோட் பண்ணுங்கள் ஜிவிசியோட கால் சென்டருக்கு கூப்பிடுங்க நைன் சிக்ஸ் டூ நைன் டபுள் டூ டபுள் டூ டபுள் செவன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்